60:40 அதுதான் அந்த சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிறது இல்ல, அது சான்ஸ்கிரிட்னு சொன்னீங்க மைனர். ஒன்றிய அரசினுடைய ஸ்டாண்ட் என்ன தெரியுமா இந்த மாதிரி பிரச்சனை இல்ல? அந்த சமக்ராங்கிறது SAMAGRAO KRAOன்னு எழுதுறோம்ல, அதனால அது ஆங்கில பெயருன்னு சொல்றாங்க. இருந்த ஒலிவாங்கி இருந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி மைனர் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்திரகுமாரும் மில்டனும் ஒலிவாங்கியின் உயரத்தை அதிகரித்தார்கள். ஒலிவாங்கிக்கு உதவி செய்பவர்கள் யார் என்பது இப்போது தெரிகிறது. இந்திய படிக்க சொல்லல, இந்திய மொழியை தான் படிக்க சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. கேந்திரிய வித்யாலயில தமிழ் கத்துக் கொடுக்கறதுக்காக அவங்க எத்தனை ஆசிரியர்களை நியமிச்சிருக்கிறாங்கிற லட்சணத்தை பார்த்தாலே இவர்கள் என்ன விதமான நடைமுறையை இங்கு கொண்டு வருவார்கள்ங்கிறது எல்லாருக்கும் புரியும். சிபிஎஸ்சி ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இங்க ஹிந்தி இருக்கு. பிரைவேட் ஸ்கூல்ல எல்லா பிரைவேட் ஸ்கூல்லையும் சிபிஎஸ்சி இருக்கிற மாதிரி இல்ல. தமிழ்நாடு சிலபஸோட போகக்கூடிய பிரைவேட் ஸ்கூல் இருக்கு. பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாமே ஹிந்தி கற்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில பரப்புவது பொய். இந்த 40,000 கோடிக்கு 2152 கோடிக்கு எதுக்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம், இவ்வளவு கூக்குரல் அப்படின்னு கேக்குறாங்க. அது ஒரு எகத்தாளமாக கேக்குறாங்க. உங்களுடைய பட்ஜெட் அலோகேஷனுக்கு இது ஒரு அமௌண்டா அப்படின்னு கேக்குறாங்க. இது எவ்வளவு பணம் என்பது தொடர்பானது அல்ல. இது தமிழ்நாடு கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும் என்ற மானமிகு குரல் அது. இது தமிழ்நாட்டுக்கான உரிமை குரல். மைக்கு உயரம், ஒலிவாங்கியின் உயரம் குறைவாகவே இருந்தது. ஒலிவாங்கி இருந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி மைனர் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்திரகுமாரும் மில்டனும் ஒலிவாங்கியின் உயரத்தை அதிகரித்தார்கள். ஒலிவாங்கிக்கு உதவி செய்பவர்கள் யார் என்பது இப்போது தெரிகிறது. பேரலை யூடியூப் ரூட்டஸ் ட்ரைப்ஸ் இணைந்து ஒருங்கிணைக்கும் அண்ணாதான் ஆள்கிறார் என்ற இந்த கருத்தரங்கின் தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தளபதியாக இன்று களத்தில் போராளியாக நின்று கொண்டிருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, தமிழ் மொழிக்காக, மொழி சமத்துவத்திற்காக தொடர்ந்து இயங்கி வரும் நண்பர் தோழர் ஆழி செந்தில்நாதன் அவர்களே, கருத்தரங்கை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் பேரலை யூடியூப் ரூட்டஸ் ட்ரைப்ஸ் சேனல்களைச் சேர்ந்த நண்பர்கள் மில்டன், இந்திரகுமார், மைனர், கரிகாலன் அவர்களே, மொழிக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்றால் சோர்ந்து போய் வீட்டுக்குள் முடங்கி விடாமல் களம் காண காத்திருக்கிறோம் என்ற செய்தியோடு இந்த அரங்கத்தை நிரப்பி இருக்கும் எங்கள் அனைவரின் நண்பர்களே, அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். முதல்லயே நன்றி சொல்லிடுறேன், இந்த கருத்தரங்கத்திற்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக. அது மட்டும் இல்லை, தனிப்பட்ட முறையிலையும் இந்த நால்வருக்கும் நன்றி சொல்ல வேண்டியது என்னுடைய கடமைன்னு நினைக்கிறேன். சேமை நேம் அம்பேத்கர், பெரியார் எனும் பெருநெருப்பு, அண்ணாதான் ஆள்கிறார் என்று தொடர்ந்து கருத்தரங்கங்களை நடத்தி சமூகத்தில் விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் இந்த நால்வருக்கும் தனிப்பட்ட முறையில் எனது அன்பும் வாழ்த்துக்களும். அண்ணாதான் ஆள்கிறார், ஆமா, அவர்தான், அவருடைய கொள்கை தான் ஆள்கிறது, அவருடைய கோட்பாடு தான் இந்த அரசை வழிநடத்துகிறது, அவருடைய பேச்சுக்கள் தான் இன்றும் தமிழ்நாட்டு மக்களை உயிர்ப்போடு வைத்திருக்கிறது. சிக்கல்கள் வரும்போதெல்லாம் எழுந்து நிற்பதற்கும் போராடுவதற்கும் தேவையான ஆற்றலை மக்களுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் கொடுப்பது அண்ணாவின் கோட்பாடுதான். காந்தியை போலவே அண்ணாவும் வெறும் தலைவர் மட்டுமல்ல, அவர் ஒரு தத்துவம். காலனியத்துக்கு எதிராக காந்தி என்னென்னலாம் செய்தாரோ அதே போல பாகுபாடுகளுக்கு எதிராக, சமத்துவமின்மைக்கு எதிராக தொடர்ந்து சமூக நீதியையும் சமத்துவத்தையும் முன்வைத்து போராடியவர், அதையே ஒரு கோட்பாடாக நமக்கு தந்துவிட்டு சென்றிருப்பவர் பேரறிஞர் அண்ணா. மொழி சமத்துவத்துக்காக, இந்தி மொழி திணிப்பை எதிர்த்து போராடுவதற்காக இங்க எல்லாரும் கூடியிருக்கிறோம். அதனால தொடர்ந்து அதுல உண்டான பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத முழுக்க முழுக்க இந்திரகுமார் சொல்லிட்டாரு. அதனால ஆனா இந்த அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த முயற்சிகளுக்கு அவங்க ஆதரவாக சில விஷயங்களை சொல்றாங்கல்ல, அந்த அந்த அவங்களுடைய கேள்விகளுக்கு அவர்களுடைய விமர்சனங்கள் சிலவற்றிற்கு பதில் சொல்வது அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் இருக்கும் வரை அண்ணாதான் ஆள்கிறார்னு நாம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது தமிழ்நாட்டுல. அத்தனை பேர் ஹிந்தி படிக்கிறாங்க, இத்தனை பேர் ஹிந்தி படிக்கிறாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு பிரைவேட் ஸ்கூல்ல இவ்வளவு லட்சம் பேர் படிக்கிறாங்கன்னு பொய்களாலும் புனைவுகளாலும் ஒரு அரசியலை தமிழ்நாட்டில் கட்டமைப்பதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களும் அவர்களுக்கு ஆதரவாக இங்கு தமிழ்நாட்டில் ஒரு பாசிச அரசியலை முன்னெடுத்து செல்பவர்களும் இங்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல அது ஓரளவுக்கு இங்க இருக்கக்கூடிய இங்கு இந்த அரங்கத்துல இருக்கிறவங்க இல்ல, சமூகத்துல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மத்தியில அவர்களுடைய இந்த கேள்விகள் வந்து எடுபடுகிறதாக இப்போது இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு முன்னால சில நண்பர்களோடு பேசிட்டு இருக்கும்போது அவர்கள் அந்த கருத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அதனால அதுக்கெல்லாம் பதில் சொல்றது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல சிபிஎஸ்சி ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இங்க ஹிந்தி இருக்கு. பிரைவேட் ஸ்கூல்ல எல்லா பிரைவேட் ஸ்கூல்லையும் சிபிஎஸ்சி இருக்கிற மாதிரி இல்லை, இருக்கு இல்ல. பிரைவேட் ஸ்கூல்ஸ்லயும் தமிழ்நாடு சிலபஸோட போகக்கூடிய பிரைவேட் ஸ்கூல் இருக்கு. அதனால அவங்க பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாமே ஹிந்தி கற்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில பரப்புவது பொய் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சிபிஎஸ்சிலையும் மக்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்திருக்குதான்னு கேட்டா ஓரளவுக்கு நடுத்தர வர்க்கத்துல அதுக்கு ஒரு மயக்கம் இருக்குங்கிறது உண்மைதான். அது எதனால நுழைவுத் தேர்வுகள் எல்லாமே சிபிஎஸ்சி அடிப்படையில் வினாத்தாள் தயாரிக்கப்படும் காரணத்தினால ஸ்டேட் சிலபஸை படிச்சுட்டு நுழைவுத் தேர்வு எழுதுறதுக்கு, கல்லூரிக்கான நுழைவுத் தேர்வு எழுத போகும்போது கூடுதலாக சிபிஎஸ்சி சிலபஸை படிக்க வேண்டியது இருக்குங்கிறதுனால முதல்ல இருந்தே சிபிஎஸ்சியை படிச்சுட்டு போயிடலாம், நுழைவுத் தேர்வும் எழுதுவதற்கு எளிதாக இருக்கும் அப்படின்னு பெற்றோர்கள் நினைக்கும் காரணத்தினால சிபிஎஸ்சிக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு. அந்த மார்க்கெட்டை என்கேஷ் பண்ணிக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கூட சிலர் பள்ளிகளை ஆரம்பிச்சிருக்கலாம், சிபிஎஸ்சி ஸ்கூலை நடத்தலாம். அது எல்லாம் வந்து குடும்பத்தில் இருக்கிறவருடைய தேர்வு உரிமை, சாய்ஸ், அவர்களுடைய பிசினஸ் சாய்ஸ கட்சி தீர்மானிக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா எந்த கொள்கைக்கும் நடைமுறைக்கும் தொடர்பே இல்லாம கண்டதே காட்சி கொண்டதே கோலம் வாழக்கூடியவர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை முன்வைத்து தமிழ்நாட்டு மக்களிடத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடலாம் என்று நம்புகிறார்கள்ல, அந்த தைரியம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வியாக இருக்கு. அதுக்கப்புறம் அந்த நுழைவுத் தேர்வு அப்படிங்கிறது தான் அந்த சந்தையை, சிபிஎஸ்சிக்கான சந்தையை உருவாக்குது. நீங்க நுழைவுத் தேர்வே கிடையாது, +2ல மாணவர்கள் எடுக்கக்கூடிய மார்க்குகளின்படி கல்லூரிகளில் இடம் கொடுப்போம் அப்படின்னு கலைஞர் காலத்து முடிவுகளுக்கு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த சிபிஎஸ்சிகள் சீந்துவார் இல்லாம இருக்கும். +2ல மார்க் யார் அதிகமாக எடுக்கிறார்களோ அந்த மார்க்கின் அடிப்படையில கல்லூரியில் அனுமதி அப்படிங்கிற நடைமுறை வந்து விட்டது என்றால் சிபிஎஸ்சிக்கான மயக்கங்கள் காணாமல் போகும். அப்படி ஒரு சூழலை உருவாக்குவதற்கான முயற்சியில நம்மை தயார்படுத்துவதிலையும் அண்ணா தான் முன்னணியில இருக்கிறாரு, கலைஞர் தான் முன்னணியில இருக்கிறாரு. கலைஞர் சொன்ன கலைஞர் ஆட்சியில நடந்ததாக இருந்தாலும் அது அண்ணாவின் ஆட்சி தான், அண்ணாதான் என்றும் ஆள்கிறார் அப்படின்னு தான் அதை சொல்லணும்.
அதுக்கப்புறம் அந்த பள்ளிக்கல்வித்துறைக்காக 40,000 கோடி ஒதுக்குறாங்கல்ல, அதுக்கப்புறம் நீங்க இந்த 2150 கோடிக்கு ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு இந்திரகுமார் பேசும்போது அதுக்கு முழுமையாக சொன்னாரு, ஆட்சிக்கு வந்த இந்த 4 ஆண்டுகளா 1,50,000 கோடி ஒதுக்கியிருக்காங்கிறத சொன்னாரு. இந்த 40,000 கோடிக்கு 2152 கோடிக்கு எதுக்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம், இவ்வளவு கூக்குரல் அப்படின்னு கேக்குறாங்க. அது ஒரு எகத்தாளமாக கேக்குறாங்க. உங்களுடைய பட்ஜெட் அலோகேஷனுக்கு இது ஒரு அமௌண்டா அப்படின்னு கேக்குறாங்க. இது எவ்வளவு பணம் என்பது தொடர்பானது அல்ல, இது தமிழ்நாடு கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும் என்ற மானமிகு குரல் அது. இது தமிழ்நாட்டுக்கான உரிமை குரல். நிதி வழங்க மாட்டோம், எங்களுடைய நிபந்தனையாக NEP தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்கள் நிபந்தனை விதித்து நிதி வழங்க மாட்டோம் என்று சொல்கின்ற அந்த ஆணவத்திற்கு எதிரான உரிமை குரல் அது. அதை புரிந்து கொள்ளாமல் மடை மாற்றுவதற்காகவோ திசை திருப்புவதற்காகவோ ஒரு எளிய புரிதலுக்குள்ள மக்களை தள்ளுவதற்காகவோ 40,000 கோடி அவங்க பட்ஜெட்லயே வச்சிருக்காங்க, ஆனா 2000 கோடிக்கு இவ்வளவு சத்தம் போடுறாங்கன்னு ஒரு கருத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இது அந்த பணம் தொடர்பா நம்மில் சிலரும் கூட அந்த மாதிரி கேள்விகளுக்கு மயங்கிவிடக் கூடாது என்பதற்காக சொல்றேன். அது பணம் தொடர்பானது அல்ல. 2152 கோடி என்பது இல்லை. அன்பில் மகேஷ் அமைச்சர் வந்து ஏற்கனவே நேற்றே சொல்லியிருக்கிறாரு, அவன் பணம் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் எங்களுடைய திட்டங்கள் தொடரும், கல்விக்காக நாங்க செய்ய வேண்டிய கடமைகளை செய்வோம் அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு. மொழி போருக்கு தயாராகும்னு துணை முதலமைச்சரும் பேசியிருக்கிறாரு. அதனால தமிழ்நாடு வந்து இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதில் ஒரு தெளிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அது போக அவங்க அந்த 60:40 அதுதான் அந்த சமக்ர சிக்ஷா அபிஞான் அப்படிங்கிறது இல்ல, அது சான்ஸ்கிரிட்னு சொன்னீங்க மைனர். ஒன்றிய அரசினுடைய ஸ்டாண்ட் என்ன தெரியுமா இந்த மாதிரி பிரச்சனை இல்ல? அந்த சமக்ராங்கிறது SAMA GRAO KRAOன்னு எழுதுறோம்ல, அதனால அது ஆங்கில பெயருன்னு சொல்றாங்க. அந்த 3 IPC CrPC அதெல்லாம் வந்து BRSன்னு ஒரு இதுல மாத்தினாங்கல்ல, அது அதனுடைய பெயர் பாரதிய என்ன பெயர்ல வருதுன்னு எனக்கு தெரியாது இன்னும். BNS நியாயம் BNS. அது நீதிமன்றத்துல வழக்காக வரும்போது சான்ஸ்கிரிட்ல பெயர் வச்சிருக்கிறாங்க, இந்த பெயரை மாத்தணும், உள்ளுக்குள்ள கண்டென்ட்ல பிரச்சனை இருக்குன்னு நீதிமன்றத்துல வழக்கு வரும்போது ஒன்றிய அரசு சார்பாக வந்த அபிடவிட் இதுதான், அது நீ சான்ஸ்கிரிட்ல எழுதல இங்கிலீஷ்ல எழுதியிருக்கிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் அந்த இருமொழி கொள்கை தோற்கவில்லை அப்படின்னா, மூணாவது மொழியை கற்றுக்கொள்வது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அது அதை ஏன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. எதற்காக மூன்று மொழிகள் கற்றுக்கொள்ள வேண்டும்? நீங்க அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை ஒரு அந்த மொழி கற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்துல, அதாவது ஏற்கனவே தமிழ் படிக்கிறாங்க, இங்கிலீஷ் படிக்கிறாங்க, மூன்றாவது மொழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய நேரத்துல அவர்களுக்கு தேவையான உடற்பயிற்சி அல்லது அவங்களுடைய உடல் இயக்கு திறனுக்கு தகுந்தாற் போல ஒரு விளையாட்டை கற்றுக் கொடுப்பது, அதுல அவருக்கு திறமை இருந்தால் அதன்படி அவரை வளர்த்து எடுப்பது அப்படின்னு வேறொரு திசையில மாணவர்களுடைய வளர்ச்சி முழுமை பெறுவதற்கான வேலைகளை செய்யாம மொழியை கற்றுக்கொள்வதே அறிவுடைமை அப்படின்னு ஒரு போலியான மதிப்பீட்டின் அடிப்படையில தமிழ் சமூகத்தை இழுத்துட்டு போய் நாசமாக்குறதுக்கான வேலையாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். ஜப்பான்ல ஒரு மொழி தான் கற்கிறாங்க, ஸ்பானிஷ். வேற துண்டு சீட்டு கொடுக்கல,
இல்ல சார், அதான்
இதான் சிம்பிளா. ஜப்பான்ல ஒரு மொழி தான் கற்கிறாங்க. ஏராளமான நோபல் பரிசு வாங்கக்கூடிய அறிஞர்கள்லாம் இருக்கிறாங்களே, அவங்க பெரும்பாலும் ஒரே மொழி கற்றுக்கொண்டவர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஆங்கிலமோ பிரெஞ்சோ ஸ்பானிஷோ ஜெர்மனோ கற்றவர்களாகத்தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த கொள்கை NEP ஏற்றுக்கொண்டால் தான் SSA நிதி கிடைக்கும்னு சொன்னதுனால வரக்கூடிய பிரச்சனை தான் இது. இதுவும் வந்து பின்னால நீட்டிச்சதுனால வந்தது. இந்தி இல்லை, இந்திய மொழி. இந்திய படிக்க சொல்லல, இந்திய மொழியை தான் படிக்க சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. கேந்திரிய வித்யாலயில தமிழ் கத்துக் கொடுக்கறதுக்காக அவங்க எத்தனை ஆசிரியர்களை நியமிச்சிருக்கிறாங்கிற லட்சணத்தை பார்த்தாலே இவர்கள் என்ன விதமான நடைமுறையை இங்கு கொண்டு வருவார்கள்ங்கிறது எல்லாருக்கும் புரியும். எல்லா பள்ளிகள்லையும் எல்லா இந்திய மொழிகளுக்கும் ஆசிரியர்களை போட்டு இவங்க அந்த சாய்ஸுக்கு வந்து உண்மையிலேயே உயிர் கொடுப்பாங்கிற நம்பிக்கையே இல்லை. இவங்க கடந்த காலத்துல கேந்திரிய வித்யாலயா விஷயம் போன்ற விஷயங்கள்ல இவர்கள் நடந்து கொண்டதை வைத்து பார்க்கும் போது இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இது பள்ளி கல்வித்துறையில மட்டும் நடக்குதா, வெறும் மொழி ஆதிக்கத்திற்கு எதிரான ஒரு போராட்டமா இது அப்படின்னு பார்த்தா இல்லை என்றுதான் தோன்றுகிறது. ஒரு 15 நாள் கூட ஆயிருக்காது UGC கைட்லைன்ஸுக்காக நாம் ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி, இப்போ பள்ளிக்கல்வித்துறைக்காக உயர்கல்வித்துறைக்காக அந்த கருத்தரங்கம், பள்ளிக்கல்வித்துறைக்காக இந்த கருத்தரங்கம், இது தவிரவும் ஒரு மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, நமது முதலமைச்சர் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பலரும் இந்த ஆட்சியை பாசிஸ்ட் ஆட்சி என்று சொல்கிறார்களே, அந்த பாசிஸ்ட் ஆட்சிக்கான அனைத்து கூறுகளும் அனைத்து துறைகளிலும் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது ஒரு புராணத்தை புதுப்பிப்ப, புராண காலத்துல பெருமையை மீண்டும் நம்மிடம் புதுப்பிக்கிற முயற்சியாக இருந்தாலும் சரி, மெஜாரிட்டி ஹிந்துஸுக்கு மைனாரிட்டி முஸ்லிம்களால ஆபத்து என்ற ஒரு பொய்யான கற்பிதத்தை உருவாக்கி இந்துக்களை அச்சுறுத்துவதாக இருந்தாலும் சரி, அறிவு சமூகத்தை இழிவு செய்வதும் அறிவு சமூகத்தை அழித்து ஒழிப்பதும் செயல்படும் அறிவு சமூகத்தை அழித்து ஒழிப்பதும் மாதிரியான நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, இப்படி பல்வேறு நடவடிக்கைகள் ஒரு how fascism works அப்படின்னு ஏல் பல்கலைக்கழக பேராசிரியர் ஸ்டான்லி என்பவர் எழுதிய how fascism works என்ற புத்தகத்துல இதே மாதிரி அவர் 10 கூறுகள் சொல்றாரு, அந்த பாசிசம் எப்படி வேலை செய்யுதுங்கிறது. அந்த 10 கூறுகளையும் படிச்சு பார்க்கும்போது வெவ்வேறு நாடுகளில் நடந்த விஷயங்களை அவர் சொல்றாரு. ஆனா அதை படிச்சு பார்க்கும்போது நமது கண்களில் விரியும் சித்திரம் இங்கு நடந்த பல்வேறு விஷயங்கள் தான் நமக்கு தெரியுது. அந்த கூறுகள் அனைத்தும் நடைமுறையில இருக்கும் போது என்ன ஆபத்து இருக்கிறது என்பதையும் சேர்த்து சொல்கிறார். இன அழிப்புக்கான கண்டியூசிவ் கண்டிஷன்ஸ் இதுல இருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஒரு சூழல் வர விடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் தமிழ்நாட்டுக்கு தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இரண்டாம் உலக போர்ல நாஜி படைகளையும் பாசிச படைகளையும் ரஷ்ய போர் முனையில் வீழ்த்தி உலகத்தை எப்படி ஜோசப் ஸ்டாலின் காப்பாற்றினாரோ அதே போல இங்கு இருக்கக்கூடிய பாசிச அரசியலையும் பாசிச படைகளையும் தமிழ்நாட்டு போர் முனையில் வீழ்த்தி, அறவழியில் ஜனநாயக போரில் வீழ்த்தி பாசிசத்துக்கு விடை கொடுக்க வேண்டிய சூழலை இந்தியாவில் உருவாக்கும் வல்லமை மு.க. ஸ்டாலினுக்கு உண்டு என்று நம்புகிறேன். அந்த படையின் முன்னணி வீரராக இன்று களத்தில் இருக்கிறார் அமைச்சர் மகேஷ். அவருக்கு எனது அன்பையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.